வணக்கம் நண்பர்களே, மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஒழுங்கு மரியாதையாய் வந்துவிடு அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாகவே வந்து டேமேஜ் பண்ணக்கூடிய வகையில் திருத்தணி தொகுதியின் எம்எல்ஏ அவர்கள் பேசியிருப்பது தான் இங்கு தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. என்ன ப்ரோ சொல்லுறீங்க, உண்மையாவா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ஆமாம். வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழகத்தில் திமுகவும் சரி அதிமுகவும் சரி மாறி மாறி கட்சிகள் வந்து ஆட்சிக்கு வருவதோ மற்ற விதமான விஷயங்கள் வந்து பண்றதோ சர்வ சாதாரணம், உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையில தான் 2024ஆம் ஆண்டு ஓகேங்களா நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் வெற்றியை வந்து யார் வந்து பெறப்போகிறார்கள்? திமுகவின் அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான விஷயங்கள் இந்த ஒரு சூழ்நிலையில தான் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்கு மரியாதையாய் திமுகவின் ஒரு திருத்தணி தொகுதியுடைய எம்எல்ஏவாக இருக்கிறார். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடிந்து கொண்டதாகவும், அதாவது கழக கட்சிக்காரர் பெண்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா தவறாக நடந்து கொள்ள முயற்சியை வந்து செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு திருத்தணி எம்எல்ஏவின் மீது நிறைய விதமான விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே திமுக என்ற ஒரு கட்சி தற்போது ரொம்பவே டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா மாறி போய் இருக்கிறார்கள் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா டிஎம்கே கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக அவங்களுக்கு நிறைய விதமான மாற்றங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறது அரசியல் ரீதியாக. இந்த ஒரு சூழ்நிலையில தான் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் இப்பேற்பட்ட அமைச்சர்களின் பதவிகள் நீக்கப்பட வேண்டும், இப்பேற்பட்ட அமைச்சர்கள் இருக்கவே கூடாது, இவர்களெல்லாம் இருந்தார்கள் என்றால் பின்னாடி சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான விமர்சனத்தையும் ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா முன்வைத்து கொண்டிருக்கிறார்களாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவை சேர்ந்த அமைச்சர் பெருமக்கள் நிறைய பேர் நிறைய விதமான விஷயங்கள்ல கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. அந்த ஒரு சூழ்நிலையிலே கட்சிக்காரரை சேர்ந்த பெண்களுக்கிடையே இப்படியெல்லாம் வந்து செய்வது என்பது நியாயமானதா அப்படின்னு சொல்லிட்டும் குற்றச்சாட்டுக்கள் அப்படின்றது எழுந்துகிட்டு இருக்கா நண்பர்களே. ஸோ அதனால வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் என்ன மாதிரியான அறிவிப்புகளும் விஷயங்களும் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா, 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது நிச்சயமா அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து தரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறேன். ஸோ அது எப்பேற்பட்ட ஒரு வெற்றியாக வந்து இருக்க போகுது, யார் யாருக்கு சேர்ந்த ஒரு வெற்றியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஸோ மறக்காமல் நம்முடைய சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்க. ஏன்னா இது போல நிறைய விதமான நபர்கள் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில்மிஷ வேலைகளை செய்து சிறைக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதனால் வந்து அது யார் யாரையெல்லாம் குறிக்கும், எவர் எவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பேற்பட்ட ஒரு